சரி, நான் இன்னொரு யோசனை சொல்றேன். Keep your mobile clean. புரிஞ்சுதா? உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது, அம்மாவுக்காக இருக்கலாம், அப்பாவுக்காக இருக்கலாம். குழந்தை அதை எடுத்துட்டு அம்மா உங்களுக்கு ஃபோன்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டாத குப்பைகளை உங்கள் போனில் சேகரித்து வைக்காதீர்கள். சொன்னது புரிஞ்சுதா? அதனால தான் கைத்தட்டாமே இருக்கீங்களா? இல்ல எல்லாரோடத்துலயும் குப்பை இருக்கா? இல்ல அப்பட்டமாக அப்பா ஆனாலும் சரி அம்மா ஆனாலும் சரி, குழந்தைங்க வளர்ற வீட்டுல நம்ம போனை குழந்தை எடுத்தா வாட்ஸ்அப்ல ஏதோ நண்பர் அனுப்பி இருக்கக்கூடிய கேவலமான எதுவும் அதற்குள் இருக்கக்கூடாது. என்ன காரணம் தெரியுமா? அப்பா அம்மாவையும் ஆசிரியரையும் குழந்தைங்க ரொம்ப உயரத்துல வச்சிருக்காங்க. ரொம்ப மனசு எப்ப உடையும் தெரியுமா? வெச்ச உயரத்திலிருந்து ஆசிரியரோ தாய் தகப்பனோ இறங்கும் போது குழந்தைங்களால அதை தாங்கவே முடியாது. உங்ககிட்ட சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. எங்க அப்பா பண்ண மாட்டாரு, எங்க அப்பா அப்படி பண்ண மாட்டாரு, திருப்பி திருப்பி தனக்குத்தானே சொல்லிக்கும். திருப்பி திருப்பி எங்க அம்மா அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, அப்படியெல்லாம் எங்க அம்மா இல்ல அப்படின்னு முகம் எல்லாம் துடிச்சு துடிச்சு போற அளவுக்கு குழந்தைங்க சொல்லும். நான் சொல்லக்கூடியது ஏதோ உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களை சொல்லல. வயது வந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது வயதான மாணவர்கள் உட்பட, என்னுடைய மாணவர்கள் உட்பட, வகுப்புல உங்க அப்பா அம்மாவை அறிமுகப்படுத்து அப்படின்னு சொன்னா தோளை நிமித்திட்டு தான் சொல்லுவான் அந்த குழந்தை. அன்றாட தினக்கூலியாக இருக்கக்கூடிய தந்தையை பத்தி சொல்லும் பொழுதும் நெஞ்சு விரிஞ்சுதான் அவன் சொல்லுவான், எங்க அப்பா தினக்கூலி, ஆனா அவர் இல்லாம என்னை இந்த கல்லூரியில படிக்க வைக்க முடியாது, அவர் எல்லாவற்றையும் துறந்து என்னை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு ரொம்ப கர்வமா சொல்லுவான். நாம என்ன நினைச்சிருக்கோம்? திரைப்படங்களை பார்க்கக்கூடிய நடிகர்கள் சொல்லக்கூடிய பதில குழந்தை சொல்லுவான்னு நினைக்கிறோம்ல. கண்டிப்பா இல்ல. முப்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த குழந்தைங்களோட நான் இருந்திருக்கேன். இந்த முப்பத்தைந்து ஆண்டு காலத்துல நான் பெருமையா சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, தப்பான குழந்தைன்னு ஒரு குழந்தைய கூட பார்த்ததில்ல. I am talking about in Coimbatore P S G College of Arts and Science. இந்த நேரம் பதினான்காயிரம் குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி. தவறான குழந்தைகளை நான் பார்த்ததில்லை. மீறி போனா ஒரு பத்து புரிந்து கொள்ள முடியாத குழந்தைகளை பார்த்திருக்கேன். அவங்கள புரிஞ்சு கொள்றதுக்குள்ள அவங்க படிப்பை முடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ உங்ககிட்ட அதான் விண்ணப்பம், keep your mobile phones clean. If you cannot keep it away, keep it at least clean. என்னெல்லாம் அதுல இருந்து தூக்கணுமோ எல்லாத்தையும் தூக்கிடுங்க. குழந்தை அதை கொண்டு வந்து கொடுக்கும்போது தைரியமா பார்க்கணும். அப்பா இது என்னப்பா, இதுவாடா அப்படின்னு பக்கத்துல உட்கார வச்சு பேசணும். இதுவாடா அப்படின்னு பக்கத்துல உட்கார வச்சு பேசுற அளவுக்கு சுத்தமா வைங்க. இது வேற யார் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, நானும் சொல்லாம போனா நல்லா இருக்காது, அதனால சொல்றேன். இதே மொபைல் கையில வச்சுட்டு கிரியேட்டிவா உங்களால குழந்தைக்கு அசைன்மெண்ட் கொடுக்க முடியும். ஆசிரியர்கள் உட்பட எல்லாருக்கும் நான் சொல்றேன். இனிமே குழந்தைங்க கையிலேருந்து மொபைலை பிரிச்சு எடுக்கிறதுங்கிறது முடியாது.
அதை பயனுள்ள விதையாக மாற்ற முடியும் நம்மளால. அதற்கு கொஞ்சம் ரிசோர்ஸ்ஃபுல்லாக இருக்கணும். எதெல்லாம் இந்த குழந்தையோட ஆசிரியரும் தேடலாம், பெற்றோரும் தேடலாம் அப்படின்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு போகும்போது கூட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்வேன், do you have engineering attitude அப்படின்னு கேட்பேன். ஒரு என்ஜினியர் ஆகிறதுக்குள்ள மன முயற்சி உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்பேன். என்ன அதுன்னு பாருங்களேன். குழந்தையோட நீங்களும் உட்காருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு பொருள் எடுங்க. குழந்தையுடைய பென்சிலாக இருக்கலாம், எரேசராக இருக்கலாம், ஷார்பனராக இருக்கலாம், இல்ல அப்பாவுடைய ஹெல்மெட்டாக இருக்கலாம், அம்மா பயன்படுத்தக்கூடிய குக்கராக இருக்கலாம், கத்திரிக்கோலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பொருள் ஒன்றை எடுத்து வச்சுட்டு குழந்தையோட உட்காந்து நீங்க தேட ஆரம்பிக்க போறீங்க. யார் இதை கண்டுபிடித்தார்கள் அப்படின்னு நீங்களும் குழந்தையும் ஒன்னா உட்காந்து you will spend productive time with your child. For example, ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி பின், இது எல்லா இடத்துலையும் நான் சொல்வேன். கண்டிப்பாக ஒரு புடவை அந்த இடத்துல நிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு சேஃப்டி பின் குத்தாம முடியாது. அப்போ அந்த சேஃப்டி பின்னை பார்க்கும்போது யாராவது யோசிச்சிருக்கீங்களா, யார் இதை கண்டுபிடிச்சிருக்க முடியும்? ரொம்ப வினோதமான உருவம் இல்லையா அந்த சேஃப்டி பின்? பார்க்கறதுக்கே வேற மாதிரி இருக்கு, அதனுடைய தலை ஒரு மாதிரி இருக்கு, அதனுடைய அமைப்பு ஒரு மாதிரி இருக்கு. யார் கண்டுபிடிச்சிருக்க முடியும்? எப்ப கண்டுபிடிச்சிருக்க முடியும்? அது ஒரு பின்னா இருந்தது, அதுக்கப்புறம் சேஃப்டி பின்னா மாறிச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, நாம் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த சேஃப்டி பின் கண்டுபிடிக்கப்பட்டது எயிட்டீன் ஃபார்ட்டி நைன், ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது. உங்களையும் என்னையும் விட, நம்ம தாத்தா பாட்டியை விட, நம்மளுடைய முப்பாட்டினை விட வயசாச்சதுக்கு. அதை கண்டுபிடிச்சது வால்டர் ஹண்ட் அப்படிங்கிற ஒரு ஆள். எதற்காக கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, நண்பனுக்கு ஒரு இருபது டாலர் திருப்பி கொடுக்க வேண்டியிருந்துச்சு. திருப்பி கொடுக்க முடியாததுனால ஒரு பின்னை எடுத்து வளைச்சு ஒரு சேஃப்டி பின்னு ஒன்று கண்டுபிடிச்சாரு. அதே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே அதுக்கு பேட்டன்ட்டும் வாங்கிட்டாரு. மனித உடம்பை போல சேஃப்டி பின் இனிமேல் பரிமாண வளர்ச்சி அடையாது. பத்து தலையெல்லாம் அதுக்கு வராது. பிளாட்டினம்ல பண்ணலாம், கோல்டுல பண்ணலாம், ஆனாலும் அந்த உருவத்தை மாத்தி உங்களால பண்ண முடியாது. அதுதான் உருவம். குழந்தைங்களுடைய பேட்ஜ் பாருங்க, பேட்ஜுக்கு பின்னால சேஃப்டி பின் தான் மாடலாக இருக்கும். ஒலிம்பிக் கேம்ஸ்ல முதுகுல ஒட்டி இருக்கிற நம்பர் விழக்கூடாதா, சேஃப்டி பின்னாக தான் இருக்கும். செருப்பு அருந்து போச்சுன்னா ஒரு காலத்துல நாங்க சேஃப்டி பின் தான் பயன்படுத்தி இருக்கோம். இப்போ இதை உட்காந்து பண்ணுங்க. உங்களால மொபைலை விட்டு விட வர முடியாது. Have a clean mobile, but go into the mobile, spend productive time with your children. குழந்தைங்களோட உட்கார்ந்து எதையாவது ஒன்றை கண்டுபிடிங்க. I am not talking about video games, I am not talking about P U B G games, I am not talking about addictive games.
சமூக ஊடகங்களாகட்டும், பட்டிமன்றங்களாகட்டும், திரைப்படங்களாகட்டும் பெற்றோரை ஒரு பெரும் பொருட்டாக மதிச்சதே கிடையாது. சொல்லப்போனா அவங்கள ரொம்ப ரொம்ப குறைத்து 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 தரக்குறைவாக மட்டும்தான் நம்ம பேசுறோம். ஆனா கண்டிப்பா ஒரு மதர்ஸ் டே அப்படின்னு சொன்னா அதற்குன்னு ஒரு கார்டு இருக்கு. அதை வாங்கிட்டு குழந்தை அள்ளி அணைச்சு அம்மாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்த உடனே மதர்ஸ் டே முடிஞ்சு போச்சு. யாராவது என்ன மதர்ஸ் டே அன்னைக்கு பேச கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் சொல்வேன், அன்னையர் தினம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு தினம் தினம் அன்னையர் தினம், ஒற்றை தினத்துக்குள் என் அன்னையர் தினத்தை அடக்க முடியாது, I am sorry அப்படின்னு சொல்வேன். தந்தையர் தினம் அப்படின்னாலும் அதே தான் சொல்லுவேன். முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் தினம் தினம் அவர்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் போது ஒற்றை தினத்தை கொண்டாடி ஒப்புக்காக என் பொறுப்பை இறக்கி வைக்க முடியாது. அப்ப முதல் ரூல் எடுத்தாச்சு. அப்ப நீங்க உங்களுடைய ஆடை, நடை, உடை, பாவனை, வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு, இது அத்தனையும் தேவை. ரொம்ப அழகாக பிரின்சிபல் மேம் இந்த பள்ளிக்கூடம் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டே வந்தாங்க. கல்வியை பத்தி சொன்னாங்க. அதற்கப்புறம் குழந்தைங்களுடைய வேல்யூஸ் பத்தி சொன்னாங்க. இந்த வேல்யூஸ் பள்ளிக்கூடம் ஒன்றை சொல்ல, வீடு ஒன்றை கற்பிக்க குழந்தைகள் குழம்பி போவார்களே தவிர கண்டிப்பாக தெளிய மாட்டார்கள். எதற்காக இப்படி ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் அப்படின்னா, பள்ளிக்கூடம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சாகணும் இல்லையா? பள்ளிக்கூடம் ஒன்று கற்பித்துக் கொண்டே இருக்கும். பெரியவர்களை பார்த்தா வணக்கம் சொல்லணும், பெரியவர்களை பார்த்தா எழுந்திருச்சு நிற்கணும், பெரியவர்கள் வந்தாலும் கிளம்பும் பொழுதும் காலை தொட்டு கும்பிடணும், இது அத்தனையும் பள்ளிக்கூடம் சொல்லிட்டே இருக்கும். ஆனா வீட்டுக்குள்ள அப்பா வரும்பொழுது குழந்தை அப்பதான் கால் மேல காலை போட்டுட்டு எப்பவும் வர அப்பா தானே அப்படின்னு நினைக்கும். உங்களுக்கு தெரியாது, அப்பா அப்படிங்கக்கூடிய பிம்பம் மிக மிக முக்கியமானது. தந்தை அப்படிங்கக்கூடிய பிம்பம் தாயாரை எல்லாரும் கொண்டாடுறோம். கொண்டாடுறது மட்டும் இல்ல, யாராவது கொண்டாட மறந்துட்டாங்கன்னா நாமளும் ஞாபகப்படுத்துறோம். பெண்கள் ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம், அன்னையை கொண்டாட வேண்டும், அன்னையை கொண்டாட வேண்டும். பாட்டு எழுதுறவங்களாம் அதை பத்தியே பாட்டு எழுத, நாம வேற பத்து மாசம் பத்து மாசம்னு ஒரு கணக்கை மறக்காம சொல்லிட்டே இருக்க. தந்தையர் அப்படி சொன்னது கிடையாது. வயிற்றுல தூக்கிய நபர்கள் அதற்கான எல்லா காரணத்தையும் சொல்வோம். தோல்ல தூக்கக்கூடிய நபர்கள் ஒரு நாளும் அதை சொன்னது கிடையாது. இறக்கி வைக்கணும்னு நினைச்சதும் கிடையாது. என்னைக்காவது வேலைக்கு போயிட்டு அப்பா வீட்டுக்குள்ள வரும் பொழுது அப்பா என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு குழந்தை ஓடாம அப்பா வந்து உட்கார்ந்த உடனே ஒரு டம்ளர் தண்ணியை கொண்டு போய் கொடுத்துட்டு பக்கத்துல நிக்கிற மாதிரி அம்மாக்கள் வளர்த்திருப்போமே ஆனால் மிக்க நன்றி. வளர்க்கல அப்படின்னா பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த நேரம் நல்ல நேரம், இப்ப தொடங்கிடலாம். அப்பாங்கிறது மிகப்பெரிய பிம்பம், மிக மிக உன்னதமான பிம்பம். அதுவும் ஒரு காலகட்டத்துல அந்த அப்பாங்கிற பிம்பம் உடைந்ததுக்கு அப்புறம் தான் it's an archetype அப்படின்னு சொல்லுவோம், the father figure அப்படின்னு. அந்த ஃபாதர் ஃபிகரை பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் மனதுல தைரியம் வரும். பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன குழந்தை கூட அண்ணாந்த அப்பாவை பார்த்து அடுத்த நிமிஷம் தோலை நிமித்திக்கும், கண்ணெல்லாம் மலர இருக்கும். எங்க அப்பா எப்படி சொல்லுவார் தெரியுமா, எங்க அப்பா ஆகாயம் மட்டும் இருப்பாரு அப்படின்லாம் கதை சொல்லும். அந்த பிரம்மாண்டத்தை பெண்கள் எங்கேயோ உடைச்சிருக்கும். உங்க அப்பாவுக்கு ஒண்ணும் தெரியாது, விடு நான் பாத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன டயலாக் வீட்டுக்குள்ள வருமே ஆனால் I request all the mothers, to please edit such dialogues. உங்க அப்பா ஒன்றும் தெரியாது, உங்க அப்பா ஒன்னு அடிக்கிறாரா, அடுத்த நிமிஷம் பையன்கிட்ட போய் நிற்கக்கூடிய அம்மா, பொண்ணுகிட்ட போய் நிற்கக்கூடிய அம்மாக்கள் அந்தரங்கமாக கணவரிடம் ஆலோசனை சொல்லலாம். பா, எப்போ நீங்களே அடிச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, வலிக்கும் இல்லப்பா, விடுங்க, வாயால சொன்னா போதும், அவன் மனசு மாறிடும். இது அந்தரங்கமாக சொல்லப்பட வேண்டிய ஒன்றே தவிர கண்டிக்க வேண்டிய இடத்தில் தகப்பனோ தாயோ வரும் பொழுது மற்றவர் குறுக்கே வரக்கூடாது. அதற்காக தான் சொல்றேன், be the best role model. குழந்தைங்க என்ன பார்க்கணும்? பாரதியார் சொல்ற மாதிரி எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அப்ப வீட்டுக்குள்ள யாராவது வந்து நீ அம்மா செல்லமான் மிக அபத்தமான ஒரு கேள்வியை கேட்கும் போது குழந்தை சொல்லணும், அது எப்படி அம்மாக்கு தனி செல்லம் அப்பாவுக்கு தனி செல்லம், எனக்கு அவங்க ரெண்டு பேரும் செல்லம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு குழந்தையை வளர்க்கணுமே தவிர should not take sides. இது பாயிண்ட் நம்பர் ஒன். மனசுல எங்கேயாவது எழுதி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் இந்த தவறு பண்ணிட்டு இருந்தோம்னா மாத்துறதுக்கான நேரம் ஆச்சு, மாத்தியே ஆகணும். அடுத்தது ரெண்டாவது ஒண்ணுக்குள்ள போலாம். உங்களுடைய பெரும்பான்மையானவருடைய ஒற்றை புகார், children are addicted to mobile phone. Thank you. யார் அவங்க கையில கொண்டு போய் திணிச்சாங்க? யாரு அம்புலியை காமிச்சு சோறு ஊட்டுறதுக்கு பதிலாக ஆண்ட்ராய்டை காமிச்சு சோறு ஊட்டினாங்க? நாம தான் பண்ணோம், நாமளே தான் பண்ணோம். ரொம்ப சுலபமா இருந்தது, ரொம்ப சுலபமா இருந்தது. நமக்கு உள்ளுக்குள்ள சமையல் வேலை பார்க்கும்போது குழந்தை கையில மொபைல் சுலபமாக இருந்தது. டிவியில ஷோ பார்க்கும்பொழுது குழந்தை கையில மொபைல் சுலபமாக இருந்தது. பேரண்ட்ஸுக்கு ஒரு விஷயம் புரியணும், காலாகாலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை தான். வாழ்க்கையில சுலபமான வழின்னு ஒண்ணு இருக்கு, சரியான வழின்னு ஒண்ணு இருக்கு. சரியான வழி ரொம்ப கஷ்டமானது, ரொம்ப சவாலானது, மனவேதனை தரக்கூடியது, தோல்வி தரக்கூடியது, ஆனா நிரந்தரமானது. சுலபமான வழி எல்லாரும் ஊரே குடி செய்யும், நீங்க செய்யாட்ட வாப்பா இது ரொம்ப சுலபம் அப்படின்னு சொல்லி கொடுக்கும். ஆனா ரொம்ப ஷார்ட் டேர்ம் சக்சஸ் தான் அதுல இருக்கும். நம்ம எல்லாரும் போனது இந்த சுலபமான வழி. கையில ஒரு போனை கொடுத்த அடுத்த நிமிஷம் குழந்தை அழுகையே நிறுத்திடலாம். கையில ஒரு போனை கொடுத்த நிமிஷம் குழந்தை போய் பெட்ல படுத்துக்கும், நம்மளை தொந்தரவு பண்ணாது. கையில ஒரு போனை கொடுத்த நிமிஷம் சொந்தக்காரங்க முன்னால மிஸ்பிஹேவ் பண்ணாது. ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? இது சுலபமான வழி. வாழ்க்கையில எப்பொழுதுமே there is a way of comfort and there is a way of goodness. நாம என்ன பண்ணிட்டோம்? கம்ஃபர்ட் குட்னஸ் தப்பா எடுத்துட்டோம். இப்ப ரெண்டாவது இதுக்கு வரும். குழந்தை கையில மொபைல் இருக்கக்கூடாதுன்னா உங்க கையில இருக்கக்கூடாது. முடியும்னா சொல்லுங்க, ஒன்னா ஒரே குப்பை தொட்டியில கொண்டு போய் ரெண்டையும் போட்டுடலாம். மறுபடியும் எங்க காலகட்டங்கள்ல ஆறு மணிக்கு அப்புறம் குழந்தைங்க வெளியில் நின்னோம் அப்படின்னா அம்மாவோ அப்பாவோ சித்தியோ அத்தையோ பாட்டியோ ஒருத்தரும் இல்லைன்னா அடுத்த வீட்டு ஆண்டியோ, ஆண்டின்னு கூப்பிடுற அப்படியெல்லாம் கூப்பிட்டது கிடையாது. அத்தை மாமா இதுதான் எல்லாரும். அடுத்த வீட்டு அத்தை சொல்லக்கூடியது என்னன்னா, ஆறு மணி ஆனா காக்கா குருவி கூட வீட்டுக்கு போயிடும், ஓடு அப்படின்னு எல்லாரும் கண்டிக்கலாம். ஊர் கண்டிக்கும். என்ன காரணம்? வீடு கண்டிக்கலைன்னா வீதி கண்டிக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, திருப்பி விரட்டி விட்டுருவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வீட்டுக்குள்ள போயிடு, இருட்டுனா பூச்சாண்டி வந்துருவான், இருட்டுனா ஒத்தக்கண்ணை வந்துருவான், இருட்டுனா புள்ள பிடிக்கிறவன் வந்துருவான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப வெளியிலேயே இல்ல பிள்ளை பிடிக்கிறவன், பிள்ளை பிடிக்கிறவனை வீட்டுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டோம். ஒண்ணு டிவி, அந்த பிள்ளை பிடிக்கிறவன் நம்மள அப்படியே பிடிச்சு மயங்கி போயிடுவோமா? அதற்கப்புறம் அதை விட பெரிய பூச்சாண்டி அப்படிங்கிறது கையில இருக்கக்கூடிய மொபைல் போன். ஆக வெளியில இருந்த அபாயத்தை வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு மறக்காம கதவையும் தாழ் போட்டு அது வெளியில போக முடியாத அளவுக்கு காப்பாத்தி வச்சிருக்கோம். அப்ப கையில இருக்கக்கூடிய மொபைல் ஆகட்டும், கண்முன்னால் இருக்கக்கூடிய உங்களுடைய டிவி ஆகட்டும், it's called an electronic pied piper. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பைடு பைப்பர்னு ஒரு கதை உங்க டீச்சர்ஸ் குழந்தைங்களுக்கு சொல்லலாம். என்ன, ஊருக்குள்ள எலி தொந்தரவு ரொம்ப ஜாஸ்தி, விரட்டுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு உடனே அவருடைய அட்வைசர் சொன்னாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஆள் இருக்கான், அவன் கையில ஒரு பைப், அழகான ஒரு குழல் இருக்கு, அதுல இருந்து வினோதமான இசையை உருவாக்குவான். அந்த இசையை கேட்ட உடனே இந்த எலிகள் எல்லாம் அவன் பின்னாலேயே போயிடும், ஆனா ரொம்ப அதிகமா காசு கேட்பான், கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வந்த உடனே அந்த மேயர் சொல்றாரு, நீ எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறேன், தயவு செஞ்சு இந்த எலிகளை விரட்டு. எலிகள் முன்னால இவன் வாசிக்க ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷம் எல்லா எலிகளும் மயங்கி வீட்டுக்குள்ளேருந்து எல்லாம் தட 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 தடன்னு இறங்கி ரோட்ல பெரிய ஊர்வலம் மாதிரி இவன் பின்னால போக, இவன் நேரா போய் ஒரு ஆற்றுக்குள்ள இறங்கி அக்கறைக்கு போயிட்டான். எலிகள் எல்லாம் ஆற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்ப திரும்பி வந்து பணம் கேட்கும் போது மேயர் சொன்னாரு, அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, வேணா எலியை திருப்பி கூட்டிட்டு வந்துக்கோ. மேயருக்கு நல்லாவே தெரியும் எலிகளால திரும்பி வர முடியாதுன்னு. அவன் சொன்னா, விபரீதமா விளையாடுறீங்க, வேண்டாம், ஒரு விபரீதமும் இல்லை, முடிஞ்சா நீ பண்றதை பண்ணு. சொன்ன அடுத்த நிமிஷம் மறுபடியும் அவன் குழலை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்க வீட்டுல இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் அவன் பின்னாலே இறங்கி ஓடுறதாக தான் கதை. இறங்கி போக இதே மாதிரி ஊருக்கு வெளியில இருக்கக்கூடிய குகையை தாண்டி உள்ள போய் குகையினுடைய கதவுகள் அடைக்கப்பட அந்த ஊர்ல எல்லா குழந்தைகளும் அவன் பின்னாலேயே போயிடுச்சு. ஒரே ஒரு குழந்தை உடல் ஊனம் இருந்ததுனால அந்த குழந்தையால மற்றவர்கள் அளவு வேகமா போக முடியாதனால திரும்பி வந்து அந்த குழந்தை கதையை சொன்னது. கையில இருக்கக்கூடிய மொபைல், கண் முன்னால் இருக்கக்கூடிய டிவி இரண்டும் எலக்ட்ரானிக் பைடு பைப்பர். வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோம் இவங்க ரெண்டு பேரையும். நீங்க வேண்டாம் அப்படின்னு உங்க குழந்தைக்கு சொல்றதுக்கு ஒரு வினாடி முன்னால உங்களுக்கு சொல்லணும். இல்ல மேம் அதெல்லாம் ஒண்ணும் முடியாது மேம், நீங்க பேசுறதையே நாங்க எடுத்துட்டு இருக்கோம் மேம், நீங்க பேசுறதையே நாங்க கம்ப்ளீட்டா இதுல தான் கவர் பண்ணிட்டு இருக்கோம், இதை விட்டுட்டு இதை வைக்க சொல்றீங்களா? சரி, நான் இன்னொரு யோசனை சொல்றேன். Keep your mobile clean. புரிஞ்சுதா?
உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது, அம்மாவுக்காக இருக்கலாம் அப்பாவுக்காக இருக்கலாம். குழந்தை அதை எடுத்துட்டு அம்மா உங்களுக்கு ஃபோன்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டாத குப்பைகளை உங்கள் போனில் சேகரித்து வைக்காதீர்கள். சொன்னது புரிஞ்சுதா? அதனால்தான் கைத்தட்டாமே இருக்கீங்களா? இல்ல எல்லாரோடத்துலயும் குப்பை இருக்கா? இல்ல அப்பட்டமாக அப்பா ஆனாலும் சரி அம்மா ஆனாலும் சரி, குழந்தைங்க வளர்ற வீட்டுல நம்ம போனை குழந்தை எடுத்தா வாட்ஸ்அப்ல ஏதோ நண்பர் அனுப்பி இருக்கக்கூடிய கேவலமான எதுவும் அதற்குள் இருக்கக்கூடாது. என்ன காரணம் தெரியுமா? அப்பா அம்மாவையும் ஆசிரியரையும் குழந்தைங்க ரொம்ப உயரத்துல வச்சிருக்காங்க. ரொம்ப மனசு எப்ப உடையும் தெரியுமா? வெச்ச உயரத்திலிருந்து ஆசிரியரோ தாய் தகப்பனோ இறங்கும் போது குழந்தைங்களால அதை தாங்கவே முடியாது. உங்ககிட்ட சொல்லவும் முடியாது, மெல்லவும் முடியாது. எங்க அப்பா பண்ண மாட்டாரு, எங்க அப்பா அப்படி பண்ண மாட்டாரு, திருப்பி திருப்பி தனக்குத்தானே சொல்லிக்கும். திருப்பி திருப்பி எங்க அம்மா அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, அப்படியெல்லாம் எங்க அம்மா இல்ல அப்படின்னு முகம் எல்லாம் துடிச்சு துடிச்சு போற அளவுக்கு குழந்தைங்க சொல்லும். நான் சொல்லக்கூடியது ஏதோ உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களை சொல்லல. வயது வந்த பதினெட்டு பத்தொன்பது இருபது வயதான மாணவர்கள் உட்பட, என்னுடைய மாணவர்கள் உட்பட, வகுப்புல உங்க அப்பா அம்மாவை அறிமுகப்படுத்து அப்படின்னு சொன்னா தோளை நிமித்திட்டு தான் சொல்லுவான் அந்த குழந்தை. அன்றாட தினக்கூலியாக இருக்கக்கூடிய தந்தையை பத்தி சொல்லும் பொழுதும் நெஞ்சு விரிஞ்சுதான் அவன் சொல்லுவான், எங்க அப்பா தினக்கூலி, ஆனா அவர் இல்லாம என்னை இந்த கல்லூரியில படிக்க வைக்க முடியாது, அவர் எல்லாவற்றையும் துறந்து என்னை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு ரொம்ப கர்வமா சொல்லுவான். நாம என்ன நினைச்சிருக்கோம்? திரைப்படங்களை பார்க்கக்கூடிய நடிகர்கள் சொல்லக்கூடிய பதில குழந்தை சொல்லுவான்னு நினைக்கிறோம்ல. கண்டிப்பா இல்ல. முப்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த குழந்தைங்களோட நான் இருந்திருக்கேன். இந்த முப்பத்தைந்து ஆண்டு காலத்துல நான் பெருமையா சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, தப்பான குழந்தைன்னு ஒரு குழந்தைய கூட பார்த்ததில்ல. I am talking about in Coimbatore P S G College of Arts and Science. இந்த நேரம் பதினான்காயிரம் குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி. தவறான குழந்தைகளை நான் பார்த்ததில்லை. மீறி போனா ஒரு பத்து புரிந்து கொள்ள முடியாத குழந்தைகளை பார்த்திருக்கேன். அவங்கள புரிஞ்சு கொள்றதுக்குள்ள அவங்க படிப்பை முடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ உங்ககிட்ட அதான் விண்ணப்பம், keep your mobile phones clean. If you cannot keep it away, keep it at least clean. என்னெல்லாம் அதுல இருந்து தூக்கணுமோ எல்லாத்தையும் தூக்கிடுங்க. குழந்தை அதை கொண்டு வந்து கொடுக்கும்போது தைரியமா பார்க்கணும். அப்பா இது என்னப்பா, இதுவாடா அப்படின்னு பக்கத்துல உட்கார வச்சு பேசணும். இதுவாடா அப்படின்னு பக்கத்துல உட்கார வச்சு பேசுற அளவுக்கு சுத்தமா வைங்க. இது வேற யார் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, நானும் சொல்லாம போனா நல்லா இருக்காது, அதனால சொல்றேன். இதே மொபைல் கையில வச்சுட்டு கிரியேட்டிவா உங்களால குழந்தைக்கு அசைன்மெண்ட் கொடுக்க முடியும். ஆசிரியர்கள் உட்பட எல்லாருக்கும் நான் சொல்றேன். இனிமே குழந்தைங்க கையிலேருந்து மொபைலை பிரிச்சு எடுக்கிறதுங்கிறது முடியாது.
அதை பயனுள்ள விதையாக மாற்ற முடியும் நம்மளால. அதற்கு கொஞ்சம் ரிசோர்ஸ்ஃபுல்லாக இருக்கணும். எதெல்லாம் இந்த குழந்தையோட ஆசிரியரும் தேடலாம், பெற்றோரும் தேடலாம் அப்படின்னு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கு போகும்போது கூட ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்வேன், do you have engineering attitude அப்படின்னு கேட்பேன். ஒரு என்ஜினியர் ஆகிறதுக்குள்ள மன முயற்சி உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்பேன். என்ன அதுன்னு பாருங்களேன். குழந்தையோட நீங்களும் உட்காருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு பொருள் எடுங்க. குழந்தையுடைய பென்சிலாக இருக்கலாம், எரேசராக இருக்கலாம், ஷார்பனராக இருக்கலாம், இல்ல அப்பாவுடைய ஹெல்மெட்டாக இருக்கலாம், அம்மா பயன்படுத்தக்கூடிய குக்கராக இருக்கலாம், கத்திரிக்கோலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பொருள் ஒன்றை எடுத்து வச்சுட்டு குழந்தையோட உட்காந்து நீங்க தேட ஆரம்பிக்க போறீங்க. யார் இதை கண்டுபிடித்தார்கள் அப்படின்னு நீங்களும் குழந்தையும் ஒன்னா உட்காந்து you will spend productive time with your child. For example, ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு சேஃப்டி பின், இது எல்லா இடத்துலையும் நான் சொல்வேன். கண்டிப்பாக ஒரு புடவை அந்த இடத்துல நிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு சேஃப்டி பின் குத்தாம முடியாது. அப்போ அந்த சேஃப்டி பின்னை பார்க்கும்போது யாராவது யோசிச்சிருக்கீங்களா, யார் இதை கண்டுபிடிச்சிருக்க முடியும்? ரொம்ப வினோதமான உருவம் இல்லையா அந்த சேஃப்டி பின்? பார்க்கறதுக்கே வேற மாதிரி இருக்கு, அதனுடைய தலை ஒரு மாதிரி இருக்கு, அதனுடைய அமைப்பு ஒரு மாதிரி இருக்கு. யார் கண்டுபிடிச்சிருக்க முடியும்? எப்ப கண்டுபிடிச்சிருக்க முடியும்? அது ஒரு பின்னா இருந்தது, அதுக்கப்புறம் சேஃப்டி பின்னா மாறிச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு, நாம் இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த சேஃப்டி பின் கண்டுபிடிக்கப்பட்டது எயிட்டீன் ஃபார்ட்டி நைன், ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது. உங்களையும் என்னையும் விட, நம்ம தாத்தா பாட்டியை விட, நம்மளுடைய முப்பாட்டினை விட வயசாச்சு அதுக்கு. அதை கண்டுபிடிச்சது வால்டர் ஹண்ட் அப்படிங்கிற ஒரு ஆள். எதற்காக கண்டுபிடிச்சாரு அப்படின்னா, நண்பனுக்கு ஒரு இருபது டாலர் திருப்பி கொடுக்க வேண்டி இருந்துச்சு. திருப்பி கொடுக்க முடியாததுனால ஒரு பின்னை எடுத்து வளைச்சு ஒரு சேஃப்டி பின்னு ஒன்று கண்டுபிடிச்சாரு. அதே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதுலயே அதுக்கு பேட்டன்ட்டும் வாங்கிட்டாரு. மனித உடம்பை போல சேஃப்டி பின் இனிமேல் பரிமாண வளர்ச்சி அடையாது. பத்து தலையெல்லாம் அதுக்கு வராது. பிளாட்டினம்ல பண்ணலாம், கோல்டுல பண்ணலாம், ஆனாலும் அந்த உருவத்தை மாத்தி உங்களால பண்ண முடியாது. அதுதான் உருவம். குழந்தைங்களுடைய பேட்ஜ் பாருங்க, பேட்ஜுக்கு பின்னால சேஃப்டி பின் தான் மாடலாக இருக்கும். ஒலிம்பிக் கேம்ஸ்ல முதுகுல ஒட்டி இருக்கிற நம்பர் விழக்கூடாதா, சேஃப்டி பின்னாக தான் இருக்கும். செருப்பு அருந்து போச்சுன்னா ஒரு காலத்துல நாங்க சேஃப்டி பின் தான் பயன்படுத்தி இருக்கோம். இப்போ இதை உட்காந்து பண்ணுங்க. உங்களால மொபைலை விட்டு விட வர முடியாது. Have a clean mobile, but go into the mobile, spend productive time with your children. குழந்தைங்களோட உட்கார்ந்து எதையாவது ஒன்றை கண்டுபிடிங்க. I am not talking about video games, I am not talking about P U B G games, I am not talking about addictive games. பார்த்து குழந்தை போதை ஏறுறதையே சொல்லலை, நான் சொல்லக்கூடியது ப்ரொடக்டிவான ஒரு விஷயம். அடுத்தது என்ன சொல்ல போறீங்க? ஏதாவது ஒண்ணு, உன்னுடைய பென்சில் ஷார்ப்னா இது யார்டா கண்டுபிடிச்சாங்க, இது எப்ப கண்டுபிடிச்சாங்க, அம்மா பத்து நிமிஷம் தரேன், சீக்கிரம் கண்டுபிடிச்சு கொண்டு வா. Do something which can be made use of. அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு மாறுங்க. கையிலேருந்து குழந்தை கையிலேருந்து வெடுக்குன்னு பிடுங்கி வாட்ஸ்அப் கண்டிப்பாக இல்லை. மூன்றாவது இன்னொன்னு, என்ன ஆனாலும் ஒருவேளை சாப்பாடாவது ஒன்னா உட்காந்து சாப்பிடணும். அந்த என்ன ஆனாலும்ங்கிறத அடிக்கோடிட்டு நான் சொல்றேன். What ever happens, கண்டிப்பாக குழந்தையோடு ஒருவேளை சாப்பாடாவது ஒன்னா உட்காந்து சாப்பிடணும். அந்த ஒன்னா உட்காந்து சாப்பிடும் பொழுது குழந்தை தண்ணீர் கொண்டு வர வேலையோ, தட்டெடுத்து வைக்கிற வேலையோ, உணவு கொண்டு வந்து வைக்கிற வேலையோ, ஏதாவது ஒரு வேலையில அந்த குழந்தை ஈடுபடணும். Please try to understand. அப்பா அப்படிங்கிறது குடும்பத்துல ஒரு அங்கத்தினர், அம்மாங்கிறது குடும்பத்துல ஒரு அங்கத்தினர் மாதிரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தை குடும்பத்தின் அங்கத்தினர். அங்கத்தினர்களுக்கு பொறுப்பு உண்டு. Give your child responsibility. அம்மா தூக்கிட்டு வரேன்னு சொல்லாதீங்க. சில சமயம் கொண்டு வரும்போது கீழே போடலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா எடுக்காம கீழே போடாம எப்படி எடுத்துட்டு வருதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? கொடுக்கவே இல்லை, அந்த பொறுப்பே கொடுக்கல. கொடுங்க, அந்த பொறுப்பு கொடுங்க. நான் அதுவும் சொல்வேன், வீட்டுல வேலை செய்யாத குழந்தைய நம்பி நாட்டை எப்படி கொடுக்கறதுன்னு நான் கேட்பேன். எத்தனை பெரிய படிப்பு படிச்சாலும் சரி, எத்தனை திருப்பி திருப்பி பண்ணாலும் சரி, துணி துவைக்கிறீங்களா, வாஷிங் மிஷின் தான் துவைக்குதா, இருந்தாலும் தெரிஞ்ச அளவுக்கு அந்த துணியை காயப்படுறதுக்கு குழந்தை வரணும். அந்த பொறுப்பு the family has to give the duty. அது எப்ப கொடுக்க முடியும்? ஒன்னா உட்காந்து சாப்பிடும் பொழுது சொல்லுங்க. எல்லாருக்கும் டம்ளர் வச்சுடு, எல்லாருக்கும் தண்ணி வச்சுடு, எல்லாருக்கும் தட்டு எடுத்து வை, அம்மாவுக்கு கரண்டி கொண்டு வந்து கொடு, அப்பாவுக்கு என்ன வேணும்னு பார்த்து பரிமாறு. ஒயிட் சட்னி ரெட் சட்னி இருந்த இடத்துல குழந்தை கேட்டுட்டு இருக்க கூடாது. ஆச்சுல வயசு மூணு வயசு ஆச்சுன்னா எடுத்து இடுப்புல வச்சீங்கன்னா கால் தரையை தொடுற அளவுக்கு வளர்ந்த குழந்தைக்கு இன்னும் ஊட்டிக்கிட்டே இருக்க போறீங்க அப்படின்னா ப்ளீஸ் ரிமெம்பர், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். குழந்தை கீழே விழுந்துடக்கூடாது கீழே விழுந்துடக்கூடாதுன்னு தூக்கி தூக்கி நடக்கக்கூடிய அம்மாக்களுக்கு, தூக்கி தூக்கி நடக்கக்கூடிய அப்பாக்களுக்கு ஒரு சின்ன எச்சரிக்கை. குழந்தை விழ தெரியாத குழந்தை நீங்க கூரை விழுந்து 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 அவன் விழுந்துட போறானே விழுந்துட போறானேன்னு தாங்கி தாங்கி பிடிச்சு பதினெட்டு வயசாகி அவனே தாண்டணுங்கிற நிலைமை வரும்பொழுது நீங்க நகர்ந்து நின்னீங்கன்னா திரும்பி உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்பான், எப்பவும் விழுவீங்கல்ல, விழுந்துருங்க ஏறி போறேன் அப்படின்னு.
என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்தக் காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும். என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்தக் காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழோடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்த காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழோடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்த காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழோடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்த காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழோடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்த காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழோடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்த காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழோடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்தக் காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழோடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்தக் காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும் என்றும் ஒருவுதல் வேண்டும். புகழோடு நன்றி பயவா வினை முயூவ விளக்க உரை. புகழையும் அறத்தையும் தாராத தூய்மை அற்ற செயல்களை எக்காலத்திலும் ஒருவன் செய்யாமல் விட்டொழிக்க வேண்டும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. இம்மைக்கு புகழையும் மறுமைக்கு நன்மையையும் தராத செயல்களை எந்தக் காலத்திலும் விட்டுவிட வேண்டும். கலைஞர் விளக்க உரை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும்.